வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், சின்ன மருமகள் சீரியல்ல என்ன ஆட்டம் நடக்க போகுதுன்னு ஒரு பார்வை பார்த்துட்டு வரலாம் வாங்க. என்ன ஏதோ பெரிய சிபிசிஐடி வச்சு கண்டுபிடிச்ச மாதிரி போலீஸ்க்கு ஃபோன் பண்ணது என் மக, என் அண்ணன் ஜெயிலுக்கு போனதுக்கு காரணம் என் மகதான்னு எல்லாரும் ஆள் ஆளுக்கு ஏதேதோ பேசிக்கிட்டு இருக்கீங்க அப்படின்னு சாவித்திரி அசால்ட்டா மிரட்ட அசந்து போய் நிக்கிறாரு ராஜாங்கம். ஆதாரம்லாம் தேவையில்லைங்க, நானே சொல்றேன், என் மக தான் போலீஸ்க்கு ஃபோன் பண்ணா அப்படின்னு எல்லாரும் அசந்து போற மாதிரி சொல்றாங்க சாவித்திரி. அவ தான் சேதுவுக்கும் தமிழ்ச்செல்விக்கும் நடக்க இருக்க கல்யாணத்தை நிப்பாட்ட சொன்னா. அவ போன் பண்ணதுனாலதான் போலீஸ் வந்து எங்க அண்ணனை அரெஸ்ட் பண்ணுச்சு அப்படின்னு சாவித்திரி சொல்ல எல்லாரும் அதிர்ச்சியும் வெறுப்புமா பாத்துட்டு இருக்காங்க. தாமரை அழுதுட்டு இருக்காங்க. என் அண்ணன் ஜெயிலுக்கு போக காரணமா இருந்தது என் மக தான், இது எனக்கும் தெரியும். இத்தனை நாளா இந்த உண்மையை நாங்க மறைக்க தான் செஞ்சோம். இவனுக்கு பணத்தை கொடுத்து நடந்த உண்மையை யார்கிட்டயும் சொல்லாதன்னு அந்த பழைய தூக்கி தமிழ்ச்செல்வி மேல போட தான் செஞ்சோம். அதெல்லாம் நாங்க இல்லைன்னு சொல்லவே இல்ல. ஆனா அதுக்கும் இப்ப நடக்க போற இந்த கல்யாணத்துக்கும் என்ன சம்பந்தம் இருக்கு அப்படின்னு ஒரே சரவடியா தூக்கி போட்டுட்டு இருக்காங்க சாவித்திரி. இந்த நிமிஷம் சேது என் மக கழுத்துல தாலி கட்டியே ஆகணும். நீங்க எல்லாம் பேசுறது வேற பிரச்சனை, இந்த கல்யாணம் வேற பிரச்சனை. இப்ப சேது மட்டும் மக கழுத்துல தாலி கட்டல அப்படின்னு சாவித்திரி பயங்கரமா மிரட்டிட்டு இருக்க, ஏய் சாவித்திரி அப்படின்னு ராஜாங்கம் ஒரு கைய நீட்டி மிரட்டுறாரு. உனக்கு எம்புட்டு நெஞ்செழுத்தம் இருந்திருந்தா நடந்த எல்லா உண்மையையும் மறைச்சு இந்த வீட்டுக்குள்ள இருந்தே எங்களை ஏமாத்தி இருப்ப. நான் ஜெயிலுக்கு போக காரணமா இருந்தது மட்டும் இல்லாம என் மகனையே உன் மக கழுத்துல தாலி கட்ட சொல்றியா நீ? சீ, இனிமே இவ இந்த வீட்டுல ஒரு நிமிஷம் கூட இருக்க கூடாது என்ன அப்படின்னு கத்திக்கிட்டே ராஜாங்கம் வேகமா வந்து சாவித்திரியோட கழுத்தோட புடிச்சு இழுத்துட்டு போயிட்டு இருக்காரு. எங்க அப்பா ஜெயிலுக்கு போக காரணமா இருந்துட்டு இந்த நாடகம் ஆடுறதுல நீதானா, ஏய் வாடி அப்படின்னு தாமரைய கொத்தா கழுத்தோட புடிச்சு இழுத்துட்டு போறாரு சேது. அது வரையில அலைக்கடல் மாதிரி ஆர்ப்பரிச்சிட்டு இருந்த சாவித்திரி அப்படியே அடங்கி போய் குளத்து தண்ணியாட்டம் அண்ணே அண்ணே என்னை மன்னிச்சிருனே, விட்டுருனே விட்டுருனே அண்ணே அப்படின்னு கத்த வெளியே கொண்டு வந்து தள்ளி விடுறாரு ராஜாங்க. அதே மாதிரி சேதுவும் தாமரையை கொண்டு வந்து வெளியே தள்ளி விடுறாரு. அண்ணே அண்ணே அப்படின்னு சாவித்திரி கெஞ்சிட்டு இருக்க மாமா மாமான்னு கூப்பிட்டுட்டு இருக்காங்க தாமரை. இனி ஒரு நிமிஷம் கூட இவங்க இந்த வீட்டுல இருக்க கூடாது, ஒழுங்கு மரியாதையா இவங்களை இந்த வீட்டை விட்டு போக சொல்லுன்னு தம்பியை பார்த்து சொல்றாரு ராஜாங்கம். இதுக்கு மேலேயும் ஆத்தாலும் மவளும் இந்த வீட்டுல இருந்தீங்க உசுரை எடுத்துருவேன் சொல்லிட்டேன். தனாசி போ சொல்ல உங்களை, உன் தங்கச்சிக்கு உசுறு மேல ஆசை இருக்குன்னா ஒழுங்கு மரியாதையா இங்க இருந்து போக சொல்லு. ஆத்தாலும் மகளும் செத்தாலும் என் மூஞ்சில முழிக்க கூடாது அப்படின்னு ராஜாங்கம் கத்திக்கிட்டு இருக்க அண்ணே அண்ணேன்னு கதறாங்க சாவித்திரி. ராஜாங்கம் படார்னு திரும்பி வீட்டுக்குள்ள போக சாவடிச்சிருவேன் பாத்துக்க அப்படிங்கிற சேதவும் உளர போயிடுறாரு. அண்ணே அண்ணேன்னு சாவித்திரி கதறிக்கிட்டு இருக்க ஒரு பக்கம் ஈஸ்வரி போஸ் சித்ரான்னு நிக்கிறாங்க, இன்னொரு பக்கம் சன்னாசியும் சித்தப்பாவும் நிக்கிறாங்க. மீதி எல்லாரும் அங்க இருந்து போயிடுறாங்க. என்ன அத்தாச்சி நீங்க இப்படி எல்லாம் நீங்க பண்ணிருப்பீங்கன்னு நான் நினைச்சு கூட பாக்கல தெரியுமா அப்படின்னு ஈஸ்வரி சொல்ல, தாமரைக்கு கல்யாணம் ஆனதும் நம்ம வீட்டுல இந்த வீட்டுல எல்லாரும் சந்தோஷமா இருக்கலான்னு எவ்வளவு ஆசையா இருந்தோம், ஆனா கடைசியில இப்படி ஆயிப்போச்சே அத்த அப்படின்னு சித்ரா பசப்பு காட்டுறாங்க. அம்மா இவங்க கிட்ட பேசிட்டு இருக்கத பார்த்தா பெரியப்பா நம்மள திட்டுவாரு, வாமா அப்படின்னு சித்ரா சொல்ல உம்மைங்கிற ஈஸ்வரி வா போஸ்ன்ட்டு திரும்பிடுறாங்க. மூணு பேரும் உள்ளார போறாங்க. அண்ணனுக்கு உன் மேல இருக்கிற அதே கோவம் தான் எனக்கும் இருக்கு. அம்மாவும் மகளும் வாயை மூடிக்கிட்டு பேசாம இருங்க அப்படின்னு சன்னாசி சொல்ல, அதெல்லாம் சரி, இப்ப என்ன பண்றது சன்னாசிங்கிறாரு சித்தப்பா. கொஞ்ச நாளைக்கு சாவித்திரியும் தாமரையும் உங்க வீட்லயே இருக்கட்டும், இவங்கள உங்க வீட்டுக்கு கூட்டிட்டு போயிடலாம் சித்தப்புங்கிறாரு சன்னாசி. சரியான சித்தப்பா சொல்ல ஐயோங்கிற மாதிரி தலையாட்டுறாங்க தாமரை. இங்க பாருங்க, உங்க மேல இறக்கப்பட்டு நான் சித்தப்பா வீட்டுக்கு கூட்டிட்டு போறேன், ஒழுங்கு மரியாதையா என் கூட வாங்க, இல்ல நீங்க நடுத்தெருவுல நின்னா கூட கவலையே கிடையாதுன்னு நான் பாட்டுக்கு போய்கிட்டே இருப்பேன். அம்மாவும் மகளும் பேசாம வாயை மூடிட்டு போய் வண்டியில ஏறுங்க போங்க வாங்கன்னு சொல்லிட்டு சன்னாசி காருக்கு போக நின்னு அழுதுட்டு இருக்க சாவித்திரிய பார்த்து, தயவு செய்து எந்த பிரச்சனையும் பண்ணாதீங்கம்மா, நீங்க பண்ணிருக்கிறது மகா தப்பு, பெரிய பாவமா, எந்த பாவமும் அறியாத ஒரு புள்ள மேல இப்படி ஒரு பழிய போட்டுட்டீங்களே, வாங்க வந்து வண்டியில ஏறுங்க, வாங்க வாங்கம்மா வாங்க போலான்னு சித்தப்பு முன்னாடி போறாரு. சாவித்திரியும் தாமரையும் அந்த வீட்டை பார்த்து ஏங்கி ஏங்கி அழுதுட்டு இருக்காங்க. அதுக்கப்புறம் வேற வழி இல்லாம அவங்க ரெண்டு பேரும் கார்ல உட்கார கார் கிளம்பிடுது. ராஜாங்கம் அவரோட அரியணையில உட்கார்ந்திருக்க, எம்புட்டு தைரியம் இருந்தா இத்தனை நாளா உண்மையை மறிச்சு நம்மளெல்லாம் ஏமாத்துனதும் இல்லாம தமிழ்ச்செல்வி மேல அந்த பழிய தூக்கி போட்டிருப்பாளுக. அத்தி, இப்படி ஒரு ராட்சசி என் வயித்துல பிறந்தான்னு நினைக்கிறப்ப எனக்கு நெஞ்செல்லாம் பதறுதே. ஏய்யா சேது, நீ மட்டும் தாலி கட்ட மாட்டேன்னு உறுதியா இல்லாம இருந்திருந்தா இந்த உண்மை எதுவுமே தெரிஞ்சிருக்காம உனக்கும் அந்த தாமரைக்கும் கல்யாணம் நடந்திருக்குமேயா. நல்ல நேரத்துக்கு நீ எல்லா உண்மையையும் கண்டுபிடிச்சு அதை கொண்டு வந்து நிரூபிக்க வச்ச, இல்லைன்னா என்ன நடந்திருக்கும் அப்படின்னு பாட்டி சொல்ல எல்லாரும் ஒருத்தர் ஒருத்தர் பாத்துக்கிட்டு அமைதியா உட்கார்ந்திருக்க ராஜாங்கத்தை பாக்குறாங்க. அடியே இங்க வான்னு தமிழ்ச்செல்விய கூப்பிடுறவங்க அவங்க அம்மாச்சின்னு சொல்லி பக்கத்துல வந்து நிக்க, என் பத்திரமாத்து தங்கமே, என் வயிறம், என் சீனி கட்டி, என் செல்ல கருப்பட்டின்னு தமிழோட நெத்தியில முத்தம் கொடுக்குறாங்க பாட்டி. இங்க பாரு, ஒரு தப்பும் செய்யாதவளையா இத்தனை நாளா வீட்டுக்கு வெளியே இருக்க சொல்லி உன்னை ஒதுக்கி வச்சு தப்பு பண்ணிட்டோமேடி அப்படின்னு பாட்டி சொல்லிட்டு இருக்க ராஜாங்கம் ரொம்ப கில்ட்டியா ஃபீல் பண்ணிட்டு இருக்காரு. ஈஸ்வரி வெறுப்பா பாத்துக்கிட்டு இருக்க, நீ ஒரு தப்பும் செய்யாதவங்கிறது இன்னைக்கு நிரூபணம் ஆயிடுச்சு தமிழு. என் மகன் ஜெயிலுக்கு போனதுக்கு காரணம் நீ இல்ல, என் தங்கம்னு மறுபடியும் இழுத்து நெத்தியில முத்தம் கொடுக்குறாங்க பாட்டி. செல்லப்பாண்டிய வசந்தியும் சந்தோஷமா பாத்துக்கிட்டு இருக்க ஏக கடுப்போட சித்ராவும் போஸும் பாத்துட்டு இருக்காங்க இதெல்லாம். ஐயா ராசாங்கம், என்னையா எதுவும் பேசாம அமைதியா இருக்கிற, ஏதாவது பேசியா அப்படின்னு பாட்டி சொல்ல எழுந்து வர்ற ராஜாங்கம், சேது உண்மை தெரியறவரிலும் தாலி கட்ட மாட்டேன்னு நீ உறுதியா இருந்தையா, அப்ப கூட நான் தாயா உன் மேல கோவப்பட்டேன், நீ மட்டும் உறுதியா இல்லாம இருந்திருந்தா எவ்வளவு பெரிய தப்பு செய்ய பாத்திருக்கேன் அப்படின்னு ராஜாங்கம் சேதுகிட்ட சொல்லிட்டு இருக்க, ஐயோ வட போச்சேங்கிற மாதிரி நினைக்கிற சித்ரா, மாமா இவ என்னடா இந்த நேரத்துல இப்படி சொல்றாளேன்னு நீங்க நினைக்க வேண்டாம். தாமரை போன் பண்ணதுனாலதான் அன்னைக்கு கல்யாணம் நின்னு நீங்க ஜெயிலுக்கு போனீங்கன்னு இருக்கிற காரணத்தாலதான் நம்ம கிட்ட உண்மையை மறைச்சிட்டாங்க. அதனால அவங்கள நீங்க வீட்டை விட்டு அனுப்பி தண்டனை கொடுத்ததெல்லாம் நியாயமா இருக்கலாம். ஆனா இந்த கல்யாணத்துக்கும் போலீஸ்க்கு போன் பண்ணதுக்கும் எந்த சம்பந்தமும் இல்லையே மாமா. சேது தாமரை கிட்ட தப்பு பண்ணிட்டாங்கிறதுக்காக தான் இந்த கல்யாணமே முடிவாச்சு. அப்படி இருக்கிறப்போ தாமரை தப்பு செஞ்சாங்கிறது நிரூபணமாச்சே தவிர சேது நிரபராதின்னு நிரூபணம் ஆகலையே மாமா.
அப்படின்னு சித்ரா அப்பாவுக்கும் மகனுக்கும் இடையில ஒரு பேரிகேடை உருவாக்குறாங்க. அத்தை, நீங்க பேசுறது ரொம்ப தப்பு அத்தை. இப்பவும் நான் சொல்றேன், என் புருஷன் தப்பு செஞ்சிருக்க மாட்டாரு அப்படின்னு தாமரை உறுதியா சொல்ல எல்லாரும் தாமரையவே பாக்குறாங்க. என் புருஷன் எம்பட்டு குடிச்சிருந்தாலும் சரி, நிதானத்துல இல்லாம அவரை யாரையும் குத்தி கொலை பண்ணிட்டாருன்னு கூட சொல்லுங்க, அதை நான் நம்புவேன். ஆனா என் புருஷன் என்னைய தாண்டி வேறொரு பொண்ணு கட்டின சேலைய நிமிர்ந்து பார்த்தாருன்னு சொன்னா கூட அதை நான் நம்ப மாட்டேன் அத்தை அப்படின்னு தமிழ் சொல்ல வெறுப்பா தலையை திருப்பிக்கிறாங்க ஈஸ்வரி. போலீஸுக்கு போன் பண்ண விஷயத்துல எம்புட்டு பெரிய சூழ்ச்சி நடந்துச்சு, அத அவங்க நம்ம கிட்ட இருந்தெல்லாம் மறைச்சிருக்காங்களே, அதை விட ஒரு பெரிய சூழ்ச்சி இந்த விஷயத்துல நடந்திருக்குன்னு நான் சொல்லுவேன். இந்த நிமிஷம் நான் சொல்றேன் மாமா, உங்க மகனை நீங்க நம்புங்க, என் புருஷனை நீங்க நம்புங்க. இந்த வீட்டுக்கு வந்த மருமகளா ஒரு வருஷம்தான் மாமா நான் உங்க மகன் கூட வாழ்ந்திருக்கேன். ஆனா நான் அவர் மேல வச்சிருக்க நம்பிக்கையில சொல்றேன், உங்க புள்ள இப்படி ஒரு தப்ப செஞ்சிருக்கவே மாட்டாக அப்படின்னு தமிழ்ச்செல்வி சொல்ல ராஜாங்கம் சேதுவோட முகத்தையே பாத்துட்டு இருக்காரு. ஆமான்ற மாதிரி பாட்டி தலையாட்டிட்டு இருக்காங்க. நீங்க மட்டும் இவருக்கும் தாமரைக்கும் கல்யாணம் பண்ணி வச்சிருந்தீங்கன்னா அது உங்க வாழ்க்கையிலேயே திருத்த முடியாத ஒரு பெரிய தப்பா இருந்திருக்கும். உங்க புள்ளைய நீங்க மனசார நம்புங்க மாமா. அந்த தெய்வம் எனக்கு துணை இருக்க போய் தான் இந்த விஷயத்துல எனக்கு ஒரு நியாயம் கிடைச்சிருக்கு. அதனாலதான் இந்த கல்யாணமே நின்னு இருக்கு. இந்த தெய்வத்தோட துணை இருக்கிற எங்க ரெண்டு பேரையும் நீங்க நம்புங்க மாமா. தாமரை இவர் மேல பழிய போட்டதுல மிகப்பெரிய சூழ்ச்சி இருக்கு மாமா அப்படின்னு தமிழ் சொல்லிட்டு இருக்க செவுத்துல பள்ளி கவுளி அடிக்குது. எல்லாரும் திரும்பி பாக்குறாங்க. பாரு ராசாங்கம், கவுளி கூட ஆமா ஆமாங்குது. எனக்கு என்னவோ தமிழ்ச்செல்வி சொல்றது உண்மைன்னு தோணுதுப்பா அப்படின்னு பாட்டி சொல்றாங்க. ராஜாங்கம் திரும்பி அவரோட கைய சேதுவோட தோல்ல வச்சு சேது ஐயா அப்படின்னு இழுத்து கட்டி புடிச்சுக்கிறாரு. ராஜாங்கம் தேம்பி தேம்பி அழ சேதுவோட கண்ணையும் கண்ணீரு. ஈஸ்வரியும் போஸும் இதை எரிச்சலா பாத்துக்கிட்டு இருக்காங்க. அப்பா ஆனந்தமா இருக்குப்பா, இந்த வீட்டுக்கு வந்து ஒரு வருஷம் ஆன அந்த புள்ளையே உன் மேல இவ்ளோ நம்பிக்கைய வச்சிருக்கா. ஆனா நான் உன்னை நம்பாம போயிட்டேனே ஐயா, என் கையால உன்னை அடிச்சுன்னு ராஜாங்கம் தேம்பிட்டு இருக்காரு. மறுபடியும் பையனை கட்டி பிடிச்சு அழுது கண்ணை தொடச்சிட்டு இருக்காரு. அப்பா அப்பா பரவாயில்லப்பா, நீங்க கண்ணால பார்த்த விஷயத்த வச்சு நம்பிட்டீங்க அப்படின்னு சேது சொல்ல கண்ணை தொடச்சிக்கிற ராஜாங்கம், ஆமா ஐயா உண்மைதான், கண்ணால பாக்குறத மட்டும் வச்சு இந்த விஷயத்த கண்மூடித்தனமா நம்பியிருக்க கூடாதுல்ல, என்ன ஆனாலும் என் புள்ள மேல நான் நம்பிக்கை வச்சிருந்திருக்கணும் அப்படிங்கிற ராஜாங்கம் தமிழ்ச்செல்வியை பார்த்து தமிழ்ச்செல்விங்கிறாரு. மாமா அப்படிங்க, என் மகன் மனசுக்கு பிடிச்ச ஒருத்தி நான் ஜெயிலுக்கு போக காரணமா இருந்துட்டாளேன்னு மனசுல கிடந்து நான் தவியா தவிச்சிருக்கேன். எத்தனையோ நாள் அதை நினைச்சு நான் வேதனைப்பட்டிருக்கேன். ஆனா அதுக்கு இப்ப நீ காரணம் இல்லைன்னு தெரிய வர்றப்போ என் மனசுக்கு அவ்வளவு நிம்மதியா இருக்குமா அப்படின்னு ராஜாங்கம் சொல்ல எல்லாரும் திருப்தியா சந்தோஷமா சிரிக்கிறாங்க. ஆனா அதே நேரம் இத்தனை நாளா உன்னை பழிச்சு பேசி உனக்கு தண்டனை கொடுத்துட்டேனேன்னு நினைக்கும் போது மனசுக்கு வேதனையாவும் இருக்கு. ஒரு நிரபராதிக்கு நான் தண்டனை கொடுத்திருக்கேன், நீ என் மருமக தான் இருந்தாலும் சொல்றேன் என்ன அப்படின்னு அவரு கையெடுத்து கும்பிட்டு ஏதோ சொல்ல வர, மாமா என்ன மாமா நீங்க அப்படின்னு தமிழ்ச்செல்வி ஓடி வந்து அவரோட கைய புடிச்சுக்கிறாங்க. இந்த குடும்பத்தோட ஆலமரம் மாமா நீங்க. எங்க மாமா எப்பவுமே எங்க முன்னாடி தலை நிமிர்ந்துதான் நிக்கணுமே தவிர நீங்க இப்படி உடையக்கூடாது மாமா. உங்க இடத்துல வேற யார் இருந்தாலும் என்னை தப்பாதான் நினைச்சிருப்பாங்க. இன்னும் சொல்ல போனா நான் போன் பண்ணதாலதான் போலீஸ் வந்துட்டாங்கன்னு நானே தப்பாதான் மாமா நினைச்சுக்கிட்டு இருந்தேன். இன்னைக்குதான் அதை பத்தின உண்மையெல்லாம் எனக்கே தெரிய வந்தது. இது எல்லாத்துக்கும் சூழ்நிலை தான் காரணமே தவிர இதுக்கு நான் தான் காரணம்னு நினைச்சதெல்லாம் எந்த தப்பும் இல்ல மாமா அப்படின்னு தமிழ் சொல்ல, உன் நல்ல மனசுக்கு நீ நல்லா இருப்பமா, நல்லா இருமாங்கிறாரு ராஜாங்கம். சேது, நான் ஜெயிலுக்கு போக உன் பொண்டாட்டி காரணம் இல்ல. நீ தமிழை பிரிஞ்சு வாழ்ந்ததெல்லாம் போதுமையா, போ. இதுக்கப்புறம் நீங்க ரெண்டு பேரும் சேர்ந்து வாழணும் ஐயா அப்படிங்கிற ராஜாங்கம் சேதுவோட ஒரு கையையும் தமிழோட ஒரு கையையும் எடுத்து ஒன்னோட ஒண்ணு வச்சு விடுறாரு. தமிழ் சேதுவை பார்த்து ரொம்பவே சந்தோஷமா சிரிக்க, சேதுவும் ரொம்ப நிம்மதியா சிரிக்கிறாரு. எல்லாரும் ரொம்பவே சந்தோஷமா இத பாத்துட்டு இருக்க எரிச்சலா பாத்துட்டு இருக்காங்க ஈஸ்வரி. சேன்னு சித்ராவும் போஸும் பாத்துட்டு இருக்காங்க. நான் தான் சொன்னேன் இல்ல மாமா, தெய்வம் நமக்கு துணையா இருக்கும், நீங்க உங்க மேல நம்பிக்கை வைங்கன்னு. இந்த கல்யாணம் நடக்காதுன்னு நான் சொன்னேன் இல்ல, நான் சொன்ன மாதிரி இது நடக்கல பாத்தீங்களா அப்படின்னு தமிழ்ச்செல்வி உணர்ச்சி பெருக்கோட சொல்லிக்கிட்டு இருக்க எல்லாம் ஆனந்த கண்ணீரோட நிக்கிற சேது அப்படியே தமிழ்ச்செல்வியை கட்டி பிடிச்சிக்கிறாரு. எல்லாரும் அப்படியே சந்தோஷமா சிரிச்சுட்டு அங்க இருந்து நழுவி போக செல்லப்பாண்டியும் வசந்தியும் ரொம்ப நிம்மதியா இருக்காங்க. கண்ணுல கண்ணீரோட இருந்தாலும் நிறைவா சிரிக்கிற சேது அப்படியே பாத்துக்கிட்டு இருக்காரு. இதோட முடியுமா, இன்னும் வேற எதெல்லாம் பிரச்சனை வருமானு பொறுத்திருந்து பாக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ்.